Ghost particle, அதாவது பேய் துகள் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இது குறித்து ஒரு புதிய ஆய்வை நடத்தியிருக்கிறாங்க சீன விஞ்ஞ விஞ்ஞானிகள். அங்கு ஜூனோ என்ற ஒரு ஆய்வகம் இருக்குது. அந்த ஆய்வகத்தில் தான் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை இந்த கோஸ்ட் பார்ட்டிகல் பற்றி செய்திருக்கிறாங்க. இந்த கோஸ்ட் பார்ட்டிகளுக்கு சயின்டிஃபிக் ரீதியாக நியூட்ரினோ என்று கூறுவாங்க. இந்த நியூட்ரினோ என்ன என்ன என்றால் என்ன என்று முதல்ல பார்ப்போம். அதாவது இதற்கு எடையே கிடையாத ஒரு அணுத்துகள் என்று கூறலாம். இந்த பிரபஞ்சத்திலேயே எந்த ஒரு எடையும் இல்லாத ஒரு துகள் என்றால் இந்த நியூட்ரினோ தான். அடுத்தது இது மின்சாரம் சார்ஜே அல்லாத ஒரு துகளாகும். மற்றும் இந்த பார்ட்டிக்கல் எந்த ஒரு வேறு துகளுடனும் தொடர்பே கொள்ளாது. இதற்கு ஏன் கோஸ்ட் பார்ட்டிக்கல் தமிழில் சொல்ல வேண்டுமென்னா பேய் துகள் என்று கூறுறாங்க என்றால், இது எமது உடலை ஊடுருவி செல்லும். பேய்கள் உடலை ஊடுருவி சொ செல்வது மாதிரி கார்ட்டூன்களில் காட்டுறாங்க தானே, அது மாதிரி எந்த ஒரு சமிக்ஞையும் இல்லாமல்.